ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருமுறை பார்த்துட்டு வரோம். திருநாவுக்கரச பெருமானாருடைய திருமுறை thiru vadhigai வீரட்டம் 15. திருச்சிற்றம்பலம். திருவதிகையில தங்கி பல இறை தொண்டு ஆற்றி வந்திருக்காரு திருநாவுக்கரசர். பாடிய திருப்பதிகம் தான் இது. தொடர்களில் பின்னே போற்றி என வருவதால் இப்பதிகம் போற்றி திருப்பதிகம் என வழங்குகிறது. வடமொழியில நம என்பது போல தமிழில் போற்றி என கூறுவோம். போற்றி என்பது வணக்கம் என்ற பொருள் தரும். இத்திருமுறையில 32ஆம் திருப்பதிகமான திருவாரூரிலும் போற்றி திருத்தாண்டகம் பாடியுள்ளார். திருச்சிற்றம்பலம். திருமுறையில 6ல் 5, பெரிய புராணம் 144, போற்றி திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவனென நின்றாய் போற்றி, எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி, கொல்லார் மழுவாட் படையாய் போற்றி, கொல்லும் கூற்றொன்றை உதைத்தாய் போற்றி, கல்லாதார் காட்சிக்கரியாய் போற்றி, கற்றார் இடும்பை களைவாய் போற்றி, வில்லால் வியரணம் எய்தாய் போற்றி, வீரட்டம் காதல் விமலா போற்றி. இவ்வுலகில் விளங்கும் அனைத்தும் சிவனை பொருந்துமாறு நின்றவனே, எரிச்சுடராக விளங்குபவனே, கொல்லும் தன்மை வாய்ந்த மழுவாட்படையினை கொண்டவனே, பிறர் உயிரை கொல்லும் கூற்றுவனை காலால் உதைத்தவனே, திருவைந்தெழுத்தினை கல்லாமார்க்கு அரியவனே, திருவைந்தெழுத்தினை கூறும் அடியார்களின் இடர்களை களைபவனே, வில்லால் முப்புறங்களை அழித்தவனே, வீரட்டத்தை விருப்பமாக கொண்டு வீற்றிருப்பவனே, உன்னை வேண்டி வணங்குகிறேன். கல்லாதார் ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை கல்லாதவர். பாட்டுக்கும் ஆட்டுக்கும் பண்பா போற்றி, பல்லூழ் இழாய் படைத்தாய் போற்றி, ஒட்டகத்தே ஊனாய் உகந்தாய் போற்றி, உள்குவரார் உள்ளத்துறைவாய் போற்றி, காட்டகத்தே ஆடல் மகிழ்ந்தாய் போற்றி, கார்மேக மன்ன மிடற்றாய் போற்றி, ஆட்டுவதோர் நாகம் அசைத்தாய் போற்றி, அலைக்கெடில வீரட்டால் தாழ்வாய் போற்றி. பாட்டிற்கும் திருநாடகத்திற்கும் வல்லவனாய் விளங்குபவனே, பல் ஊழிகளை படைத்தவனே, மண்டையோட்டின் உணவினை ஏற்று உண்டு மகிழ்பவனே, நிறைந்து மகிழ்வார் உள்ளத்தில் நிறைந்திருப்பவனே, இடுகாட்டில் நடனமாட வல்லவனே, கருத்தார் மேகம் போல கண்டத்தினை உடையவனே, ஆடுகின்ற அரவினை இடையில் கட்டி விளங்குபவனே, அலைகள் வீசும் கெடிலையாற்றின் கரையான வீரட்டத்தை விரும்பி உரைபவனே, நின்னை போற்றி வணங்குகிறேன்.
முல்லையம் கன்னி முடியாய் potri, முழுநீர் பூசிய மூர்த்தி potri, எல்லை நிறைந்த குணத்தாய் potri, ஏழ் நரம்பினோசை படைத்தாய் potri, சில்லை சிறைத்தலையில் ஊனா potri, சென்றடைந்தார் தீவினைகள் தீர்ப்பாய் potri, தில்லை சிற்றம்பலம் மேயாய் potri, திரு வீரட்டானத்து தெஞ்சே செல்வா potri. முல்லை மலரை சடைமுடியில் சூடியவனே, மெய் முழுவதும் திருநீரை பூசியவனே, உயர்ந்த குணம் யாவற்றிற்கும் உயர்வாய் நிற்பவனே, ஏழிசை தோற்றுவித்தவனே, மண்டையோட்டில் இறந்துண்டு கிடைக்கும் உணவினை விரும்புபவனே, அடியவர்களின் அல்லலை அகற்றுபவனே, தில்லை சிற்றம்பலத்தில் திகழ்பவனே, திருவீரட்டத்தை விரும்பி உறையும் செல்வனே, நின்னை போற்றி வணங்குகிறேன். சாம்பல் ரகலத்தணிந்தாய் potri, தவநெறிகள் சாதித்து நின்றாய் potri, கூம்பித் தொழுவார் தங்குற்றே வலை குறி கொண்டும் அழகா potri, பாம்பும் மதியமும் புனலும் தம்மிற் பகைத்தீத்துடன் வைத்த பண்பா potri, ஆம்பல் மலர் கொண்டு அணிந்தாய் potri, அலைக்கெடில வீரட்டாழ்வாய் potri. சிவபெருமான் தன் அகன்ற திருமார்பில் திருநீரினை பூசியவன், தவநெறிகளை சாதித்து நின்றவன், மனம் கசிந்து தன் கரங்களை கூப்பித் தொழுபவர்களின் வழிபாட்டினை ஏற்றி அவர் தம் இடரை அகற்றுபவன். அரவு திங்கள் கங்கை ஆகியன தன் பகையை மறைந்திட அவற்றை ஒரு சேர சடைமுடியில் தரித்த பண்பாளனே, ஆம்பல் மலரை அணிந்தவனே, அலைகள் கொண்ட கெடிலையாற்றங்கரையிலுள்ள வீரட்டானத்தை விரும்பி உறைபவனே, நின்னை போற்றி வணங்குகின்றேன். நீரேறி நிலமிடற்றாய் potri, நிழல் திகழும் வெண்மழுவால் வைத்தாய் potri, கூர்மை உமை ஒரு பார் கொண்டாய் potri, கோவரம் மாட்டுக் குழகா potri, ஆரேறு சென்னியுடையாய் potri, அடியார்க்கு அமுதாய் மானாய் potri, ஏரேறு என்றும் உகப்பாய் potri, இரும் கெடிலம் வீரட் தெந்தாய் potri. திருநீலமிடற்றனாய் விளங்கும் பெருமான் திருநீரை அணிந்த மேனியன், ஒளி திகழும் மழுவினை கொண்டவர், தன் உடம்பில் ஒரு பாகத்தை உமையம்மைக்கு தந்தவன், அரவத்தினை கையில் கொண்டு விளங்குபவர், தன் சென்னியில் கங்கையை கொண்டவர், அடியாருக்கு அமுதமாய் விளங்குபவர், என்றும் விடையை விரும்பி ஏறி மகிழ்பவர், பெருமை மிகு கெடிலையாற்றின் கரையிலுள்ள வீரட்டத்தில் எழுந்தருளியவனை நின்னை போற்றி வணங்குகிறேன்.
பாடுவார் பாடலுப்பாய போற்றி. பழையாற்று பாட்டி சுரந்தாய் போற்றி. வீடுவார் விட்டருள் வல்லாய் போற்றி. வேழத்துரி வெறுவப் போர்த்தாய் போற்றி. நாடுவார் நாடற்கரியாய் போற்றி. நாகமரை கசைத்த நண்பா போற்றி. ஆடுமான் ஐந்தும் உகப்பாய் போற்றி. அலைக்கெடில வீரத்தாழ்வாய் போற்றி. அடியார்கள் பாடும் பாடலை கேட்டு விரும்பி அவர்களுக்கு அருள் புரிபவனே, பழையாற்றில் பட்டீஸ்வரத்தில் சூடிக்கொண்டிருப்பவனே, பாசம் நீங்க பெற்றவர்களுக்கு முக்தியை தருபவனே, யானையின் தோலை உரித்து அதன் தோலை போர்த்தியவனே, நாடுவார் நாடற்கரியவனே, ஆவின் மூலம் பெறப்படும் பஞ்சகவ்யத்தை பூசையில் விரும்பி ஏற்பவனே, கெடிலை ஆற்றங்கரையில் வீரட்டத்தை விரும்பி உரைபவனே, நின்னை போற்றி வணங்குகிறேன். மண் துலங்க ஆடல் மகிழ்ந்தாய் போற்றி. மால்கடலும் மால் விசும்பும் மானாய் போற்றி. விண் துலங்க முன்மதிலும் மெய்தாய் போற்றி. வேழத் துரிமுடும் உகிர்த்தா போற்றி. பண் துலங்க பாடல் பயின்றாய் போற்றி. பார் முழுதும் ஆய பரமா போற்றி. கண் துலங்க காமனை முன் காய்ந்தாய் போற்றி. கார்கடிலம் கொண்ட கபாலி போற்றி. நிலவுலகம் நன்கு திகழ திருநடம் புரிந்தவர், கடலும் வானமுமாய் ஆனவர், விண் சிறப்புற மதிலை அழித்தவர், யானையின் தோலை உரித்து போர்த்தியவர், பண்விளங்க பாடலை பாடியவர், உலகம் அனைத்தும் தனது நிலையை கொண்டவர், காமனை அழித்தவர், நீர்வளம் கொண்ட கெடிலையாற்றின் கரையில் உள்ள வீரட்டத்தில் கபாலமேந்தி உறைபவனே, நின்னை போற்றி வணங்குகிறேன். வெஞ்சினம் வெல்வூர்தியாய் உடையாய் போற்றி. விரிசடை மேல் வெல்லப் படைத்தாய் போற்றி. துஞ்சா பலித்தேரும் தோன்றால் போற்றி. தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. நஞ்சொடுக்கும் கண்டத்து நாதா போற்றி. நான் மறையோடங்கு மானாய் போற்றி. அஞ்சொலால் பாகம் அமர்ந்தாய் போற்றி. அலைக்கெடில வீரர் தாழ்வாய் போற்றி. சிவபெருமான் வெண்மையானதும் சினம் கொண்டதுமான ஏற்றினை ஊர்தியாக கொண்டவர், விரிந்த சடைமேல் கங்கையை கொண்டவர், உறங்காது வீடுகள் தோறும் கையில் கபாலமேந்தி பலி கொள்ளும் பெருமை உடையவர். அடியார்கள் தன் அல்லலை சொல்லி தொழும்போதே அவர்கள் துன்பத்தை துடைப்பவர், நஞ்சினை கண்டத்தில் கொண்ட திரு நீலகண்டனாய் விளங்குபவர், நான் மறைகளாயினும் அதன் 6 அங்கங்களாக அமைத்தவர், அழகிய சொற்களை பேசும் உமையை ஒரு பாகமாக கொண்டவர், கெடிலையாற்றின் கரையில் உள்ள வீரட்டத்தில் ஆட்சி பெறுபவர், நின்னை போற்றி வணங்குகிறேன். சிந்தையாய் நின்ற சிவனே போற்றி. சீர்பதம் சிந்தை செய்தாய் போற்றி. புந்தியாய் புண்டரிக துள்ளாய் போற்றி. புண்ணியனே போற்றி. புனிதா போற்றி. சந்தியாய் நின்ற சதுரா போற்றி. தத்துவனே போற்றி என் தாராய் போற்றி. அந்தியாய் நின்ற அரணே போற்றி. அலைக்கெடில வீரத்தாழ்வாய் போற்றி.
சிந்திக்கப்படும் பொருளாய் நின்றவனே, சீர்பதம் என்னும் ஸ்ரீ சைலத்தில் உறைபவனே, புண்டரிகமாய் அதனுள் இருப்பவனே, புண்ணியனே, புனிதனே, முப்போதுகள் சந்திக்கும் வேலையான நிலையில் திறனுடையவனே நிற்பவனே, தத்துவனே, என் தந்தையே, அந்திப் பொழுதான செவ்வண்ணம் மேனியனே, கெடிலை ஆற்றின் கரையில் உள்ள வீரட்டத்தில் அரணாய் விளங்கி ஆட்சி புரியும் நின்னை போற்றி வணங்குகிறேன். முக்கண் முதல்வா போற்றி, முருகவேல் தன்னை பயந்தாய் போற்றி, தக்கண்ணா போற்றி, தர்மா போற்றி, தத்துவனே போற்றி, என் தாதாய் போற்றி. தொக்கன்ன வென்றிருவர் தோற்கை கூப்ப துலங்குத் தெரி சுடராய் நின்றாய் போற்றி, எக்கண்ணும் கண்ணிலேன் எந்தாய் போற்றி, எரிகெடில வீரட்டீசா போற்றி. முக்கண்ணனே முதல்வனே முருகவேலை பெற்றவனே, தட்சிணாமூர்த்தியாக விளங்குபவனே, அறத்தின் வடிவனே, தத்துவனே, என் தந்தையை திருமாலும் நான்முகன் ஆகிய இருவரும் தம் தோல்வியை ஒப்புக்கொண்ட போது கைகளை தன் தலைக்கு மேலாக உயர்த்தி கூப்பி வணங்கிய போது அசையாய் எரிச்சுடராய் நின்றவனே, எவ்விடத்தும் புகலிடமாகாது உன்னை கலை கண்ணாக கண்டேன். நீயோ எரிக்கெடில வீரட்டத்துள் உள்ளாய், நின்னை போற்றி வணங்குகிறேன். திருச்சிற்றம்பலம்.